தான் உண்டு, தனக்குன்னு ஒரு வேலை உண்டு. யாருக்கும் நான் தொல்லை கொடுக்க மாட்டேன். என்னுடைய பாதையில யாரும் தலையிடாதீங்க. எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கையை மாறி நான் வாழ்க்கையை வாழ மாட்டேன். கஷ்டமோ நஷ்டமோ அதை நான் அனுபவிச்சுக்கிறேன். யாரும் எனக்கு வந்து அட்வைஸ் பண்றன்ற பேர்ல அறுக்காதீங்க. பல விஷயங்கள்ல கஷ்டமோ நஷ்டமோ பார்த்தாச்சு. அதாவது அட்வைஸ் பண்றவங்க யாரும் எனக்கு கஷ்ட காலத்துல உதவி செய்யறதில்ல. எனக்கு ஒரு கஷ்டம்னு போய் நின்னாலையும் கதவை சாத்திடுறீங்க. அப்புறம் எதுக்கு வீண் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி நிறைய பேர்கிட்ட சும்மா வாயில அக்கறை காட்டுறவங்க கிட்ட எடுத்தெறிஞ்சு பேசியிருப்பீங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை அப்படியே கொட்டிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு தாங்கிட்ட யாராவது உதவி கேட்டாங்க அப்படின்னா, நான் உதவி கேட்டப்ப யாரும் செய்யல, ஆனா எனக்கிட்ட உதவிக்குன்னு வந்தா கண்டிப்பா நான் செய்வேன் அப்படின்னு வாழக்கூடியவங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை பேசுறதுனால நிறைய பேர்கிட்ட கெட்டவன் அப்படின்னு பேர் வாங்கியிருப்பீங்க. அது வந்து பெருசாவே கிடையாது. நான் உங்ககிட்ட நல்லவன் பேர் வாங்குறதுனால எனக்கு என்ன பெருசா என்ன எதுனா கிடைச்சிட போதா, போங்க வேலையை பார்த்துக்கிட்டு இப்படின்னு மனசு வெறுத்து பேசுற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுணர்வுல அனுபவசாலிங்க இந்த கும்பராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு அப்படின்னா, புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. 3 யோகங்கள் உங்களுக்கு தேடி வந்திருக்குன்னு நான் சொல்றேன். வாழ்க்கைக்கு நல்ல வெளிச்சம் பிறந்திருக்குன்னு நான் சொல்றேன். கும்பம் வந்து இப்ப யோசிப்பீங்க, அப்படியா, அப்படி ஒரு நல்லது நடந்தா நல்லதுதான், ஆனா இது நாள் வரைக்கும் நடக்கல, இனிமேலுக்கு நடக்குங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லம்மா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா அந்த வீடியோ பதிவு பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு நல்லது வரப்போகுதுன்றதை உணர்வீங்க. சோ கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முதல்ல சொல்றேங்க, அப்புறம் விரிவா பேசலாம். உங்களுடைய உள்ளுணர்வை நம்பி முன்னேற போறீங்க. உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் கூடுதல் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணியிடத்துல மூத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சில சிக்கலான வேலையை கூட அசால்ட்டா செய்து முடிப்பீங்க. காதல் உறவுல ஈடுபட்டிருக்கூடிய கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி உண்டாகுங்க. காதல் உறவு அப்படிங்கிறது திருமணத்துக்கு முன்னேற்றம் அடையும். திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இனிமையா நிலைத்திருக்குங்க வாழ்க்கை. சண்டை சச்சரவு இருந்த வாழ்க்கை கூட, திருமண வாழ்க்கை கூட சந்தோஷமா மாறப்போகுது. பிள்ளைகளுடைய தரப்புல இருந்து நீங்க மகிழ்ச்சி பெறக்கூடிய செய்திகள் கேட்க போறீங்க. பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாக போகுது. திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. முக்கியமா வீட்டுல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுங்க. அதாவது எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயத்த நினைச்சு ரொம்பவே மனசு சோர்ந்து உட்கார்ந்து இருந்தீங்களோ, அந்த விஷயங்கள் எல்லாமே தலைகீழா மாறப்போகுது. சோர்ந்து போன விஷயம் உங்களுக்கு தெம்பு கொடுக்கும். கவலைப்பட்டுட்டு இருந்த விஷயம் சந்தோஷத்தை கொடுக்க போகுது. மேலும் பேசணும்னா, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 யோகம் அப்படின்னு நான் சொன்னேன். அது என்ன யோகம்னு பார்த்தோம்னா, புரட்டாசி மாதத்துல சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியிலேயே இருக்கிறதுனால மாளவ யோகத்தை கொடுத்திருக்காரு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவரும் தன்னோட சொந்த ராசியிலே, அதாவது கன்னி ராசிக்கு மாறுவதனால பத்ர யோகத்தை கொடுத்திருக்கிறாரு. இவரை தொடர்ந்து கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவானும் அவருடைய சொந்த ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால சஷ ராஜயோகத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இதன் காரணமா அற்புதமான பலன்களை கும்ப ராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. இந்த யோகத்தின் காரணமா நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருந்துச்சு, வருமா வராதா, அவ்வளவுதான், எனக்கு அது திரும்பி வரப்போறதில்ல அப்படின்னு நினைச்ச பணம் கூட உங்களுக்கு வீடு தேடி வருங்க. உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகள் காணாம போவாங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலக போகுது. ஆனால் இந்த காலகட்டத்துல முன்னாடி நான் சொன்ன உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வயிறு கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. மேக்சிமம் அசைவ உணவுகளை தவிர்ப்பது சிறப்புங்க. மேலும் இந்த காலகட்டம் நட்பு வட்டம் விரிவடையும். அறிமுகம் இல்லாதவர்களுடைய நட்பு உண்டாகும். அந்த நட்பு உங்களுக்கு அமோகமான பலனை கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்துல புதுசா வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லயும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காங்க, தொழில்ல வியாபாரத்துல நீங்க திறமையாக செயல்படுவதனால வெற்றி உண்டு. கொஞ்சம் மெத்தன போக்கு ஏற்படுங்க. பரவாயில்ல, நமக்கு தானே தொழில் தானே, ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடின உழைப்பு போடாம அடுத்த கட்டத்துக்கு வியாபாரத்தை கொண்டுட்டு போகணும்னு நினைக்காம இருந்தீங்க அப்படின்னாக்க தோல்வி உண்டுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே திட்டமிட்டு மேற்கொண்டீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கும்பராசிக்கு அலுவலக வேலையால கொஞ்சம் டென்ஷன் ஏற்படலாங்க. பட் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்புனால அந்த டென்ஷன் குறையுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்களால உங்களுக்கு நிம்மதி உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து பேசுவதன் மூலம் முக்கிய காரியங்கள்ல நல்ல முடிவு கிடைக்குங்க. பிள்ளைகளோட நலனுக்காக கொஞ்சம் அதிகமா பாடுபடுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அடுத்தவங்க கிட்ட விமர்சனங்கள் வந்தாலும் அதை பெருசா வந்துட்டு கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய குணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பத்தின கவலை அதிகரிக்குங்க. திடமான மனதோடு படிச்சு முடிச்சிங்க அப்படின்னா வெற்றி உண்டுங்க. மேலும் ஆசிரியர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பதன் காரணமா வெற்றி தொடரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபடுவதன் காரணமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அகலும், வேண்டிய வரம் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான பாயசத்தை நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு செய்வதன் காரணமா உங்க வாழ்க்கையும் இனிமையாக மாறுங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது புரட்டாசி மாதத்தினுடைய கும்பராசிக்கின் பொது பலன்கள். இப்ப நம்ம கூடுதல் விவரமா நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் கிடைக்கும். அதை வச்சு பாக்குறப்போ கும்பத்தை அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் பாக்குறதுக்கு என்னவே ரொம்ப அமைதியா இருப்பீங்க. ஆனா உங்க செயல்பாடுகள்ல வேகம் விவேகம் எல்லாமே இருக்கும். வெற்றி பெறணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க அது நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இத்தனை நாளா, அது சில காலமா சங்கடங்கள் மட்டுமே தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த நிலையில இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குதுங்க. நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வாழ்க்கையில மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது சூரியன், கேது இவர்களுடைய சஞ்சரிப்புனால சிக்கல்கள், நெருக்கடிகள்ல இருந்து நீங்க மீண்டு வர போறீங்க. பயப்பட வேண்டாங்க. குரு பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. எப்பேற்பட்ட சிக்கல்களை நீங்க மாட்டிருந்தாலும் சரிங்க, குருவினுடைய அந்த சிக்கல்களை நீங்க சிக்கிக்காம வெளிக்கொண்டு வர போறாருங்க. குரு பார்த்தால் கோடி புண்ணியம். இந்த வார்த்தையை இந்த காலகட்டத்துல ரொம்பவே அற்புதமா உணர போறீங்க. உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. நீங்க யார் அப்படிங்கறது இந்த உலகத்துக்கு காட்ட போறீங்க. அதே நேரத்துல பணிபுரியக்கூடிய இடங்கள்ல வேலை பளு என்பது கூடுதலாக தான் இருக்கும். ஆனாலும் அந்த பளு அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதிகமா வேலை செய்யறான் அப்படின்னாக்கா அதீத பலன் உண்டு இல்லையா? அடுத்த சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க செய்து வரக்கூடிய தொழில்ல வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். இருந்தாலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல அடுத்தவங்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயமும் உங்க கண் பார்வைக்கு பட்டு நடக்கட்டும். அடுத்து அரசாங்க பணிகள்ல, அரசு பணியில இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையுடன் பணியாற்றுவது நல்லது. ஏன்னா தமிழ் மாதத்துடைய மாற்றமே சூரிய பகவானை அடிப்படையா வச்சுதான் வந்து நடக்கும். சோ அப்படிப்பட்ட நிலையில அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. நியாயமான வருமானத்திற்கு மேற்பட்ட எந்த வருமானத்துக்கும் இந்த மாசத்துல ஆசைப்பட வேண்டாம். அது என்னன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கூட இருக்கிறவங்களுக்கும் குழி பறிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத சஞ்சலங்களுக்கு உங்களை மனசுக்கு வந்து ஆட்படுத்தி தேவையில்லாத பிரச்சனை மாட்டி விட்டுடுவாங்க. கவனமா இருங்க. மேலும் புதன் பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. கேட்ட இடத்துல இருந்து கேட்ட உதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். ரொம்பவே அற்புதமா இருக்குங்க. அப்புறம் என்ன, ஜாம் ஜாம்னு வாழ போறீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் 1, 2ங்க. இந்த 2 நாட்கள் மட்டும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் 26, 27, அக்டோபர் மாதம் 8, 9, 17. இந்த 5 நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படிங்கிறதுனால சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு ஏதாவது புதுசா முயற்சி செய்றீங்க, பிசினஸ் பண்றீங்க, எதுனா இருந்தாலும் சரி, நல்ல காரியத்துக்கு இந்த நாள் நீங்க பயன்படுத்துவதன் காரணமா அதீத நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய அனுதினமும் வாழ்க்கையில வளம் கூடிக்கிட்டே இருக்குங்க. அடுத்த சதயம் நட்சத்திரக்காரங்களே, நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட மட்டும்தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் ஆகியோர் கூட கூட்டணியில சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கும். இது உங்களுக்கு சோதனை காலமா இருந்தாலும் நீங்க சாதனையாளரா மாறுவீங்க. குலதெய்வத்துடைய அருளாசினால பொறுமையோட செயல்பட்டீங்க அப்படின்னாக்க சாதனை படைப்பீங்க. கோயில் வழிபாட்டுனால உங்களுக்கு நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும். குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவஸ்தானத்திற்கும் கிடைக்கிறதுனால மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுதுங்க. அதாவது நம்மளுடைய திசைகள் என்னங்க? 4 இல்ல 8 திசை இல்லையா? 8 திக்கும் உங்களுடைய புகழ் வரப்போகுது. 8 திசையில இருந்தும் உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. பணவரவு வரப்போகுது. அஷ்டமம் அப்படின்னாவே என்னங்க? 8 இல்லையா? அடுத்தா உங்களுடைய திறமைகள் வந்துட்டு பிறரால அறியப்பட போகுது. அடடா, இவரா இவ்வளவு திறமைசாலியா அப்படின்னு மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய உயர்வை நோக்கி பயணிக்க போகுது. தொழில இருந்து வந்த தடைகள் விலக போகுது. உத்தியோகத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துல நிறைய செலவு செய்வதனால உங்களுடைய பெருமைகள் நிலைநாட்ட போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் கூடுங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யறீங்க அப்படின்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களுடைய துணை உங்களுக்கு பலமா நிக்குங்க. இந்த நேரத்துல புதன் பகவானுடைய சஞ்சாரமும் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சட்ட விவகாரங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். வீண் வம்பு வழக்குகள் எல்லாமே காணாம போகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் அப்படிங்கிறது விருத்தியாகும். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. பொருளாதார நிலை உயருங்க. ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வாழ்க்கை துணையாலையும் அனுகூலமான பலன் உண்டு. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் 2, 3ங்க. இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் 26, அக்டோபர்ல 4, 8, 13, 17 இந்த 5 நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள்ங்கிறதுனால சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயம் பல மடங்கு நன்மையை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடிக்கிட்டே இருக்குங்க. வந்திருக்கக்கூடிய கஷ்டத்திற்கும் வரக்கூடிய கஷ்டத்திற்கும் வாராகி பொறுப்பேற்பாங்க. அடுத்த பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். நாளை நடக்கிறத இன்னைக்கு அறியக்கூடிய ஆற்றல் பெற்ற உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கி இருக்குங்க. உங்களுடைய நிலை உயரப்போகுது. எந்த விதமான நெருக்கடியில நீங்க மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டாங்க. அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். உடல்நிலை சீராகும். தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடக்குங்க. தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய உங்க முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அதன் காரணமா வியாபாரம் பெருகும், வருவாய் அதிகரிக்கும், பொன் பொருள் சேருங்க. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. வாழ்க்கை துணையோட இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வாழ்க்கை துணை கிட்ட அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒற்றுமை பலப்படும்.
முக்கியம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்குவீங்க. வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே லாபத்தை கொடுக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த வில்லங்கங்கள் மறையுங்க. விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படணுங்க. காவல்துறை மற்றும் கடமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சிலரால சில சங்கடங்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். காரணம் சூரிய பகவானுடைய ஆட்சி தாங்க. அடுத்த புதன் பகவானுடைய அருள் ஆசியினால மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் 3ஆம் தேதி. அந்த ஒரு நாள் மட்டும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 26, 30, அக்டோபர் 8, 12, 17 இந்த 5 நாட்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு லாபத்தையும் நன்மைகளையும் கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவகிரகங்களை வீற்றுக்கூட குரு பகவானை வியாழக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, ஊனமுற்றவங்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தான தர்மங்கள் செய்வதன் காரணமா நன்மைகள் அதிகரிக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்கும், மனசுக்கு தெம்பை கொடுத்துருக்குங்க. ஸோ புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு நிச்சயமா ஒரு நல்ல காலமா தாங்க பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. யாரையும் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காம இருந்தாவே வெற்றி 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 அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. 8 திக்கிலும் உங்களுடைய புகழ் மணக்க இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமா துணை நிக்குதுங்க. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள். நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி.